Hello everyone, welcome to R V Family Cartoon. மக்களே, நம்ம சேனல் ஆல்ரெடி ரொம்ப டவுனில் போய்கிட்டு இருக்கு. அதனால் மலைச்சாரல்கள் மாதிரி அப்படியே லைக்கையும் கமெண்ட்டையும் தட்டி விட்டிங்கன்னா கொஞ்சம் தெம்பாக இருக்கும். Maya episode three, first episode, second episode பிளேலிஸ்ட்டில் கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். பார்க்காதவங்க பார்த்துட்டு வாங்க, இல்லைன்னா தலையும் புரியாது வாலும் புரியாது. பார்த்தவங்க அப்படியே கண்டினியூ பண்ணி பாருங்கள்.
ஐயோ, நான் பாட்டுக்கு இந்த ராம் பயபிள்ளைக்கிட்ட உன் கல்யாணத்தை நான் தான் நடத்தி கொடுப்பேன் அப்படி இப்படின்னு வீரவசனம்லாம் பேசிவிட்டேன். தட்டுக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல, தட்டு எங்கே இருக்குன்னு தெரியல. என்ன பண்ணுவேன்? வீட்டுக்கு தெரியாமல் எப்படி அந்த தட்டை எடுத்துகிட்டு போவேன்? பரம்பரை தட்டு வேற, அந்த தட்டில் வேற பெரிய ரகசியம் அடங்கியிருக்குதுன்னு எங்கள் அப்பா சொல்லிட்டு செத்து போனார். என்ன செய்ய போகிறேன்? தட்டை எங்கே போய் தேடுவேன்? வீட்டில் எல்லா இடத்துலையும் பார்த்தாச்சு, எங்கே இருக்குன்னு தெரியலையே. ஒருவேளை அங்கே இருக்குமோ? ஆஹா, இருக்காது இருக்காது. ஒருவேளை இங்கே இருக்குமோ? ஆஹா ஆஹா, இங்கேயும் பார்த்தாச்சு, எங்கே இருக்கும்? அம்மா கிட்ட கேட்ட செருப்பாலே அடிச்சு கொன்றுமே. ஐயையோ, தலையை பிச்சுக்கலாம் போல வருதே. பேசாமல் ஸ்டோர் ரூமில் போய் பாத்திர வேண்டியதேன். ஆத்தி, எங்கள் அம்மா சுத்தம் பண்ணிலாம் வச்சிருக்குது. ஆ, அப்போ வித்துருக்குமோ? சேச்சே, அப்படிலாம் பண்ணதுக்கு வாய்ப்பே இல்லை. பேசாமல் அந்த ரூமுக்குள்ளே போய் பார்க்க வேண்டியதேன். அந்த ரூமில் தான் ரொம்ப வருஷமாக அப்படியே அடைஞ்சு கிடக்குது, போய் பாத்திர வேண்டியதேன். ஐயோ, சின்ன வயசுலேருந்து பேய் இருக்குது பிசாசு இருக்குன்னு சொல்லி சொல்லி நம்மளை வளர்த்தாவளே, அந்த ரூம்குள்ளே நான் எப்படி போவேன்? என் காலு ரெண்டு நடுங்குதே. வேற வழி இல்லை, நம் நண்பனுக்கு உயிரையே கொடுக்குறோன்னு சொல்லிட்டோம். ம், கொடுத்துதான் ஆகணும் போல. குதிச்சிட்றா கைப்பில்ல. ஐயோ, பயமா இருக்கே, கண்ணெல்லாம் இருட்டுதே, காதெல்லாம் அடைக்குதே, என்ன பண்ணுவேன்? என்ன இந்த தட்டை எங்க தேடியும் காணும்? முதுகுக்கு பின்னாடி யாரோ குசு குசுன்னு பேசுறாப்புல வேற தெரியுதே, யாரோ இருக்குன்னு தெரியலையே. ஏபா, நல்ல வேளை யாரும் இல்லை. பேசாம தட்டு இல்லைன்னு அவங்கிட்ட சொல்லிட வேண்டியதேன்.
என்னது தட்டா? அந்த தட்டை தேடிதான் இவன் வந்திருக்கானா? இத்தனை வருஷமா அந்த தட்டுக்காக தானே நானும் காத்துக்கிட்டு கிடக்கிறேன். அந்த தட்டு நீ தொட்ட நான் மனுஷியா மாறிடுவேனே. நான் தான் உன் பாட்டி பேரண்டி, எம்பிட்டு அழகா இருக்க, கண்ணுக்கு அவ்வளவு அழகா இருக்க. என் தங்கச்சியோட பேரனா நீனு. என் கல்யாணம் நின்னு போச்சு, இல்லைன்னு நானும் குழந்தை குட்டி சந்தோஷமா இருந்திருப்பல்ல. இப்போ ஒண்ணு கெட்டு போகல. நல்ல அழகான பையனை பார்த்து நான் கட்டிக்க போறேன். அந்த தட்டும் கண்ணு முன்னாடி வச்சா நீ தொடுவல்ல, நானும் மனுஷியா மாறுவல்ல. அப்புறம் பாட்டிக்கும் குழந்தை பிறக்கும் இல்லே.
இந்த தட்டை தேடி தானே வந்த. இந்த தட்டை நான் எங்க வைக்கிறது? ஆ. தொடு தொடு, நான் மனுஷியா மாறணும். என் உருவத்தை நான் வாங்கணும்.
என்னது இது? இவ்வளவு நேரமா தேடிக்கிட்டு இருந்தேன், இப்ப எப்படி இங்க வந்துச்சு? ஐயோ பேய் இருக்கா?
எதுவா வேணா இருக்கட்டும் பேராண்டி, அந்த தட்டை மட்டும் தொட்டுரு. அதுக்கப்புறம் என்ன வேணா நடக்கலாம்.
நண்பனுக்கு வேற வாக்கு கொடுத்துட்டேன், வேற வழி இல்லை, எடுத்துதான் ஆகணும். எடுத்துட்டு படபடன்னு ஓடிடணும், கண்ணை மூடிட்டு ஓடிடணும்.
அதைத்தானே நானும் சொல்றேன். ஓடு ஓடு, எடுத்துக்கிட்டு ஓடு.
ஏதோ சத்தம் கேக்குது.
பேராண்டி,
யார் கூப்பிட்டது என்ன? யாரு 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 யாரு?
பேராண்டி, நான் பேசுறது உனக்கு கேக்குதா?
அம்மா நான் ஓடிடுறேன், பேரனும் இல்லை ஒண்ணும் இல்லப்பா.
பாவம் பேராண்டி, பயந்து போய் ஓடுறாமல்ல. நல்ல விளையாட்டால இருக்குது. யாருக்கிட்டயாவது இந்த விளையாட்டை விளையாடணுமில்லே. இங்க இருந்து நான் எப்படி தப்பிக்கிறது? எப்படி போறது? என்னால போக முடியுமா? பார்க்கல. ஆமா, நான் எங்க போறது? பேசாம பேராண்டி கூடயே விளையாட வேண்டியது, பேராண்டி பின்னாடியே போக வேண்டியது.
இவ வேற நேரம் கெட்ட நேரத்துல ஃபோன் பண்ணி வேற வர சொல்லியிருக்கிறான். என்ன விஷயமா இருக்குன்னு தெரியலையே. என்னைய வர சொல்லிட்டு இவனை வேற ஆளை காணு, மண்டை காயுது. வரட்டும் வரட்டும், வேகாத வெயில நிக்க வச்சுட்டான். மண்டையை பேத்துற வேண்டியதான் அன்னைக்கு. டேய் மச்சி, டேய் நண்பா,
அம்மா பேராண்டி இங்க என்ன பண்றான்?
டேய் எனக்காக புது தட்டு வாங்கினீங்க, பளபளன்னு புதுசா அழகா இருக்கு. புதுசு தானடா, பழசுன்னு போய் சொன்னியா எனக்காண்டி? ஆ மண்ணாங்கட்டி புதுசெல்லாம் இல்லை, பழசுதான். ஏன் புதுசா பளபளன்னு இருக்குன்னு எனக்கே தெரியல. பயந்து பயந்து எடுத்துட்டு வந்தேன்டா உனக்காண்டி. உயிரை கையில பிடிச்சிக்கிட்டு கிடக்குறேன். முதல்ல அந்த தட்டை வாங்கு, எனக்கு உயிரே போயிரும் போல. மச்சி பரவாயில்லடா, என் கல்யாணம் நிற்க கூடாதுங்கிறதுக்காண்டி உங்க பாட்டி கல்யாணம் நின்று போன தட்டை எனக்காண்டி திருடி எடுத்துட்டு வந்திருக்கேன். எப்படியாச்சும் கல்யாணம் முடிஞ்சோடனே உனக்கு கொடுத்துட்றேன் சரியா? பரம்பரை தட்டு வேற சொல்லியிருக்க, பத்திரமா எப்படியாவது நான் உனக்கு கொடுத்துருவேன் சரியா? நீ ஒன்றும் கவலைப்படாத. டேய் ராம், இந்த தட்டும் வேண்டாம் ஒன்றும் வேண்டாம், உன் சகவாசம் கூட வேண்டாம் எனக்கு. இந்த தட்டை மட்டும் வாங்கிட்டு ஓடிரு. இனி பருசா கவலைப்பட வைக்காத, கஷ்டப்படுத்தாத, போயிரு.
தேங்க்ஸ்டா நண்பா. கண்டிப்பாக அதை நான் விற்கல மாட்டேன். கல்யாணம் முடிஞ்ச அடுத்த நாளே உங்ககிட்ட வந்து கொடுத்துறேன். ஓகே? ஆ ஆ, பார்க்கலாம் பார்க்கலாம். தட்டு வாங்கிட்டே இல்லை, நிம்மதியாக சந்தோஷமா இரு. நாங்களும் நிம்மதியாக இருப்போம். டேய் கிளம்புறேன்டா, வேலை இருக்கு. டேய் நில்றா, பேசணும்டா. பேசிட்டு இருக்கும் போதே அவசர அவசரமாக தட்டை கொடுத்துட்டு போற. தங்க தட்டை இப்படி யாராவது டக்குன்னு கொடுத்துட்டு போவாங்களா? நான் போவேன்டா, நான் போவேன். ம் பாய் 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 பாய்டா மச்சி. எந்த இவன் சரியான லூஸாக இருப்பான் போல, திரும்பி பார்க்காம ஓடிட்டேன்.
ஆ, என்ன இது சங்கதி? என் பேராண்டி இவனுக்காக தான் தட்டெடுக்க வந்த எனக்கு. பார்க்க அழகாத்தான் இருக்கேன். கல்யாணம் நிக்க கூடாதுன்னு தட்டு கொடுக்கறாங்களே, என்ன கதையா இருக்கும்? ஒண்ணுமே புரியலையே. என் கல்யாணம் தட்டுல தான் நின்னு போச்சு, இவன் கல்யாணம் தட்டுல நடக்க போதா? அது எப்படி நடக்கல? அதுவும் இந்த தட்டை வச்சாக்கும் நடக்க விடுவேனாக்கும். எப்படியாச்சும் இந்த பையன் கூட நம்ம வாழ்த்துற வேண்டியத. பார்க்க அழகாவும் இருக்கான். இவனுக்கும் நம்மள பிடிக்கும் நம்புறேன். பார்க்கல, எப்படியாச்சும் கரெக்ட் பண்ணிட வேண்டியதேன். அரண்டிய விட்டுட்டு இவன் பின்னாடியே போய் என்ன கதைன்னு தெரிஞ்சுக்க வேண்டிட்டேன். அதுக்கப்புறம் கரெக்ட் பண்றது ஈஸியாயிருமில்ல.
எப்பாடா இப்பந்தான் நிம்மதியாக இருக்கு. எப்படியா நம்ம கல்யாணம் நல்லபடியாக ஜாம் ஜாம்னு ஆசைப்பட்ட அந்த பிள்ளையோட நடக்க போகுது. ஐயோ ஜாலி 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 ஜாலி.
ஆ, நான் இருக்கேன்ல, அப்புறம் என்ன உனக்கு கவலை கண்ணா? நான் எப்படியும் உன் கூட தான் இருப்பேன். உன்னைதான் கட்டிக்க போறேனாக்கும். அந்த பொண்ணை விட நான் அழகானவல்லோ.
Thanks for வாட்சிங். நெக்ஸ்ட் எபிசோட நாளைக்கு பார்க்கலாம். இந்த எபிசோடு உங்களுக்கு தலகால் புரியாமல் தலை சுத்த வைக்குதுன்னா ஃபஸ்ட் எபிசோடையும் செகண்ட் எபிசோடையும் பிளேலிஸ்ட்டில் கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். Keep supporting me. Bye.